வணக்கம். பறையர் சமூக மக்களின் ஒட்டுமொத்த முன்னேற்றம், ஒருங்கிணைப்பு, ஒற்றுமை, பலம் என்பதே இந்த பறையர்கள் தன்னுடைய ஆன்மீக வரலாற்று தேடல்களில் ஈடுபடுறதுல தான் கிடைக்கும். பறையர்கள் இன்று பல்வேறு சித்தாந்தங்களுக்கு அடிமைப்பட்டு பலவாறு பிரிந்து கிடக்கிறார்கள். இது எல்லாரும் தெரிஞ்சுதான் இருக்கிறாங்க. இவர்கள் தன்னுடைய மூலத்தை அறியாது இன்றைக்கு தேவையற்ற ஒரு சித்தாந்தங்கள், வரையறைகள், அந்த வரையறைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாரம்பரியமா இந்த பறையர்கள் எவ்வளவு கட்டுக்கோப்போடு ஒரு அறிவு குடியாக, ஆன்மீக குடியாக வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறது இன்றைய சந்ததிகளுக்கு தெரியல. ஏன்னா இடையில வீழ்ச்சி உற்ற பிறகு பல தலைமுறைகள் கடந்தாச்சு. ஒரு கொத்துக்கு மேல ஒரு கொத்து 7 தலைமுறை, கிட்டத்தட்ட ஒரு 10, 12 தலைமுறை, 13 தலைமுறைகளாக இந்த பறையர்கள் வீழ்ந்து விட்ட ஒரு அடிமை வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 12 தலைமுறைகள் தான். அதற்கு முன்னாடி பறையருடைய வாழ்வு என்பது மிக சீரிய சிறப்பான வாழ்க்கை. இதுதான் உண்மை. இந்த 12, 13 தலைமுறைகளுக்குள்ளாக வரலாற்று மடைமாற்றம், சமூக சூழல் எல்லாமே, உலக அரசியல் எல்லாமே மாறிப்போன ஒரு காரணத்தினால அந்த மாற்றங்களுக்கு இவர்கள் தன்னை தயார்படுத்தி கொள்ளாத ஒரு காரணத்தினால் பறையர் என்கின்ற ஆதி பேரினம் இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கிறது. நல்லபடியாக கௌரவமாக வாழ வழியின்றி நெருக்கடிகளால அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ரொம்ப மோசமான நிலையில வாழ்ந்து வந்தாலும் கூட சுதந்திரத்திற்கு அப்புறம் இவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிட்டியது. சில பல தலைமுறைகள் மோசமான ஒரு நெருக்கடியில வாழ்ந்தாலும் கூட ஒரு நல்ல வாய்ப்பு கிட்டியது. அந்த வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. இவர்கள் இந்த பறையர்ல இருந்து எழுந்த தலைவர்கள் அத்தனை பேரையும் ஏமாற்றி வீழ்த்தி இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இந்த பறையர்களை புதிய புதிய சந்ததிகள் தழைத்து வரும்போது அவர்களுக்கு இழிவான ஒரு வரலாறுகளை போதித்து கற்றுக் கொடுத்து இவர்களை மட்டம் தட்டி வைத்து விட்டார்கள். மற்றபடி இந்த பறையர் அப்படிங்கிறது வந்து, பறையன் அப்படின்னா சூரியன், அது சிவனுடைய பெயர். அந்த பெயரையே கொண்ட இந்த மக்கள் மூல முதல் மாந்தர்கள். இவர்கள் படைத்ததுதான் அத்தனை நாகரிகமும். இவங்ககிட்ட இருந்து ரொம்ப பிற்காலங்கள்ல பிரிஞ்சு போய் வேற வேற பெயர்கள்ல பிரிஞ்ச கிளைகள் தான் இன்றைக்கு இந்த பறையர்களை ஒரு மட்டம் தட்டியும் இவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தும் வருகிறார்கள். இந்த பறையர்ல இருந்து பிரிந்த குடிகள் தான் எல்லாமே. இந்த உலகத்து மக்களே, மானிடமே வந்து பறையர்ல இருந்து பிரிந்ததுதான். ஆனா இன்றைக்கு இந்த பறையர் என்கின்ற ஆதி பேரினம், இந்த சமூகம் மிகுந்த நெருக்கடியிலே தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய அடையாளத்தை கூட வெளிப்படுத்த முடியாத நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிதான் இன்றைக்கு நம்மால அறிய முடியுது. ஆனா இவர்களுக்கு தன்னுடைய அடையாளத்தை மறைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கா அப்படின்னா இல்லை, இன்று இல்லை. ஆனா இவர்களுக்கு போதிக்கப்பட்ட ஒரு தேவையற்ற வரலாறுகள், அந்த வரலாறு காரணமாக ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள இந்த சமூகம் வந்து விட்டது. எவ்வளவுதான் பணக்காரனா இருந்தாலும், எவ்வளவுதான் பெரிய ஒரு அதிகாரியா அரசு வேலைகள்ல இருந்து நல்ல நிலைமையில இருந்தாலும், இவர்கள் தன்னுடைய சுய சமூக அடையாளத்தை மறைக்கும் தன்மையோட தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. யாருமே தயார் இல்லை நான் பறையன் என்று மாறுதட்டி சொல்வதற்கு இன்றைக்கு தயாராக இல்லை. பறையனுடைய எல்லா கிளைக்குடிகளும் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிளைக்குடிகளுமே, கிளைக்குடின்னு சொல்லக்கூடிய அத்தனை குடிகளுமே பறையனுடைய கிளைக்குடிகள் தான். ஆனா அதுல ஒவ்வொரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட கிளைக்குடிகளை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் தனித்தனி சமூகமாக்கி அப்படி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு காலச்சூழல். எல்லாமே பறையனுக்குள்ள அடக்கமாக இருந்ததுதான். இன்றைக்கு இந்த பறையர் குடிகள் வந்து ஒரு சில குடிகள் வந்து தனித்து விடப்பட்டு அவர்கள் இன்றும் தத்தளித்து கொண்டு இருக்கிறார்கள். பறையன் அப்படிங்கிறது ஆதி பேர் இனத்தினுடைய பெயர், அது இறைவனுடைய பெயர், ஆதி பேர் இனத்தினுடைய பெயர், ஆதி பர கிராதக மொழியினுடைய பெயர், மூல மாந்தனின் பெயர், மூல மரபின் பெயர். இதை வந்து இன்றைக்கு உணராம இருக்கிறாங்க நிறைய பேர். பரமரபு அது பரமன் மரபு, பரமுதலி அப்படின்னு தான் அன்னைக்கு சொன்னாங்க. பரமலை கள்ளன் அப்படிங்கிறத பிரமலை கள்ளன் திரிச்சிட்டாங்க. மாறி போச்சா? இவர்கள் தனிச்சு போயிட்டாங்க. அதே மாதிரி பரப்பொருள் வெண்பா மாலை, அதை வந்து புறப்பொருள் வெண்பா மாலைன்னு திரிச்சிட்டாங்க. அர்த்தம் மாறி போச்சா? அதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள்ல வந்து இந்த பறையர்களை இந்த எழுத்துக்கள் ஏட்டின் மூலமாகவே நிறைய வீழ்த்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு கிளைக்குடிகளும் தன்னுடைய அடையாளத்திற்கு முன்னாடி பர அப்படிங்கிற வார்த்தையை வைத்திருந்தார்கள். அது பரமரபை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஆனா அதை கேவலம், அதை வந்து உச்சரிக்க பயந்து போய் அதை விட்டுவிட்டார்கள் பல சமூகங்கள். நிறைய சமூகங்களை நான் சொல்லலாம். இறை அப்படின்னாலே அது பறை தான். பறை அப்படின்னா சூரியன், அந்த பறையே தான் இறை. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பறையர்கள் இன்றேனும் தன்னுடைய ஆன்மீக தேடல்களை கைக்கொண்டு தன்னுடைய வரலாறுகளை மீட்டெடுத்து நிமிர்ந்து நடக்க தொடங்காவிடில் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து வாழ முற்படாத நிலையில இந்த பறையர்கள் தான் மிக மிக கடைநிலைக்கு தள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய உண்மை. இதை தயவு செய்து இந்த பறையர் சமூக மக்கள் இந்த காணொலியை கேட்டுட்டு இதை பகிர்ந்து வாருங்கள். நிறைய பறையர்கள் வந்து பறையர் சார்ந்த சில நல்ல கருத்துக்களை நாம சொன்னாலும் கூட அதை பகிர மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க சர்க்கிள்ல தெரிஞ்சிரும் அவங்க பறையன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நினைச்சு பயப்படுறாங்க. நாம பேசக்கூடிய கருத்துக்களை ஒரு பொது சமூகத்துல இருக்கக்கூடியவங்க பகிர்றாங்க. ஆனா பறையர் சமூக மக்கள் நமக்கு எவ்வளவு நட்புல இருக்கிறவங்களும் இதை பகிர்வதில்லை. இதை நாம பார்க்கிறோம். இந்த நிலை மாறணும். இது போன்ற காணொளிகளை நாம மீண்டும் மீண்டும் உருவாக்குவோம், நாம் பேசிக்கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.